இரைப்பை, குடல் மற்றும் கல்லீரல் சிகிச்சை மருத்துவர் முரளிரங்கன் அவர்கள். கல்லீரலுடைய முக்கியத்துவம் என்ன டாக்டர்?
கல்லீரல் அத்தியாவசியமான உறுப்புகள்ல ஒன்று. அத்தியாவசியமான உறுப்புன்னா வைட்டல் ஆர்கன் சொல்லுவோம். இப்போ ஒருத்தங்களுக்கு கண்ணு தெரியல அப்படின்னா அவங்க இறந்து போயிட மாட்டாங்க. ஒருத்தங்களுக்கு காது கேட்கலன்னா அவங்க இறந்து போயிட மாட்டாங்க. இப்போ ஒருத்தங்களுக்கு கையே வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கட் ஆயிடுச்சுன்னா இறந்து போயிட மாட்டாங்க. பட் ஆனா வைட்டல் ஆர்கன் சொல்ற இந்த அத்தியாவசியமான உறுப்புகள் வந்து அவசியம் தேவை. அதனாலதான் அதுக்கு அத்தியாவசியமான உறுப்புகள் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த கல்லீரல் அறுவை சிகிச்சையும் போது சில வினாடிகள் மட்டும்தான் கல்லீரல் இல்லாம உடம்பு இயங்கவே முடியும். அந்த வினாடிகளுக்குள்ளார நம்ம புது கல்லீரலை வந்து பொருத்தியே ஆகணும். அது பொருத்தாவிட்டால் வந்து நோயாளி வந்து தவறிடுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு அத்தியாவசியமான ஒரு உறுப்பு. ஏன் அந்த அளவுக்கு அத்தியாவசியமா இருக்குன்னா அது வந்து நிறைய பணிகள் பண்ணுது. இருதயம்னா வந்து ரத்தத்தை வந்து பம்ப் பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்றோம். சிறுநீரகம்னா வந்து கழிவுகள் எல்லாம் அகற்றுது அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இது ஒரு வார்த்தையில இதுக்கு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இது நிறைய வேதியியல் மாற்றங்களை வந்து இதுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு தொழிற்சாலை மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுல உருவாக்கப்படுகின்றது. நிறைய விஷயங்கள் வந்து ரத்தத்திலிருந்து பிரித்து அந்த பித்த நீர் மூலமாக வெளியேற்றப்படுகிறது. அதே மாதிரி வந்து ரத்தத்துல இருக்க நிறைய கனிமங்கள், சத்து பொருட்கள், அதாவது குளுக்கோஸ், புரோட்டீன்ஸ், ஃபேட், கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம கல்லீரல் தான் வந்து ரெகுலேட் பண்ணுது. அதாவது லெவல் அதிகமாகுது, நம்ம சாப்பிடுறோம், குளுக்கோஸ் லெவல் நம்ம சாப்பிட்ட உடனே அதிகமாகுதுன்னா அவ்வளோ குளுக்கோஸும் வந்து ரத்தத்திலேயே இருந்துச்சுன்னா அது வந்து சக்கரை வியாதி வந்தவங்களுக்கு ஈக்குவல் ஆயிடும். அப்ப என்ன ஆகும்னா அந்த எக்ஸ்ட்ரா குளுக்கோஸ் எல்லாமே வந்து இது ஒரு சேமிப்பு கிடங்கு மாதிரி போயிட்டு கல்லீரல்ல வந்து ஸ்டோர் ஆயிக்கும், ஸ்டோரேஜ் ஆர்கன் இது. அதே மாதிரி நம்மளுக்கு எப்ப தேவையோ, இப்ப ரொம்ப நேரம் வெறும் வயிற்றுல இருக்கிறோம், நைட் தூங்கிட்டு இருக்கிறோம், நம்ம சாப்பிடாம இருக்கிறோம் அந்த நேரத்துக்கு, இல்ல நம்மளே வந்து ஒரு விரதம் இருக்கிறோம், நம்ம ஏதோ ஒரு இடத்துக்கு போறோம், அங்க சாப்பாடு கிடைக்கல அப்படின்னா அந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம உடனே குளுக்கோஸ் வந்து குறைஞ்சிடாது. எப்ப என்ன ஆகும்னா நம்மளுடைய கல்லீரல்ல இருக்கிற அந்த கிளைகோஜன் அப்படின்னு சொல்றப்படுற குளுக்கோஸோடைய ஸ்டோரேஜ் ஃபார்ம் வந்து கரைஞ்சு அங்கிருந்து குளுக்கோஸ் வந்து ரிலீஸ் பண்ணும். இதே மாதிரிதான் அது புரோட்டீன்ஸ் எல்லாம் வந்து அளவை மெயின்டைன் பண்ணுது. அதே மாதிரி வந்து புரோட்டீன்ல பாத்தீங்கன்னா வந்து அல்புமின் அப்படின்றது ஒரு முக்கியமான புரோட்டீன். இந்த அல்புமின் வந்து நம்மளுடைய ஒரு துணி பை எடுத்துக்கிறோம்னு வச்சுங்க. இப்ப துணி பையில வந்து நீங்க தண்ணியை ஊத்துறீங்க. அப்ப என்ன ஆகும், அந்த தண்ணி வந்து அப்படியே வெளியில வந்துரும், துணி பையில நிக்காது. இப்ப அந்த தண்ணிலேயே வந்து சில பொருட்கள் கல்லெல்லாம் கலந்து அந்த தண்ணியை துணி பையில ஊத்துனீங்கன்னா கல்லு வந்து துணி பைக்குள்ளார இருக்கும், தண்ணி வந்து கீழே வந்துரும். இப்ப நம்மளுடைய ரத்த குழாயிலையும் பாத்தீங்கன்னா ரத்த குழாயோடைய செவுரு வந்து இந்த மாதிரி ஒரு துணிப்பை மாதிரி ஒரு மெம்பரேன். சோ இப்ப ரத்தம் அப்படின்றது பாத்தீங்கன்னா வந்து அதுல தண்ணியும் இருக்கும் அண்ட் அணுக்களும் இருக்கும். சோ இப்ப நான் அணுக்கள் சொல்றது அந்த கற்கள் மாதிரி, அந்த ரத்தத்துல இருக்க அந்த பிளாஸ்மா அப்படின்னு நான் சொல்றது வந்து இந்த தண்ணி மாதிரி. சோ இது ரெண்டுமே வந்து ரத்த குழாய்க்குள்ளார சீரா ஒரே மாதிரி போகணும். இப்போ இந்த அல்புமின் அப்படின்றது தான் வந்து இந்த தண்ணி பகுதியை வந்து பிளாஸ்மா பகுதியை வந்து ரத்த குழாய்க்குள்ளார புடிச்சு நிறுத்தி வைக்கிற ஒரு முக்கியமான ஒரு புரோட்டீன். இப்ப யார் ஒருத்தங்களுக்கு இந்த அல்புமின் லெவல் குறையுதோ அவங்களுக்கு என்ன ஆகும்னா வந்து அப்படியே வடிகட்டி அணுக்கள் மட்டும்தான் ரத்த குழாய்க்குள்ளார இருக்குமே தவிர அந்த நீர் பகுதி வந்து வெளியில வந்துடும். சோ அந்த மாதிரி நோய் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த அல்புமின் குறையும். யாருக்கு அல்புமின் குறையும்னா முக்கியமா லிவர் வியாதி இருக்கவங்களுக்கு அல்புமின் குறையும். அந்த மாதிரி குறையிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து கால் வீங்கி இருக்கும், வயிறு வீங்கி இருக்கும். ஏன்னா வந்து அந்த நீரெல்லாம் வந்து ரத்த குழாய் விட்டு வெளியில வந்துரும். வந்துட்டு நம்ம தோலுக்கு உள்ள ரத்த குழாய்க்கு வெளியில அந்த ஸ்பேஸ்ல வந்து தேங்கிரும். சோ இது வந்து ஒரு பெரிய நோய். இது ஒரு ஒரு நோய் வரும்போதும் தான் அந்த கல்லீரல் பண்ற அதோட பெருமையை அறியாம இருக்கிற ஒரு ஒரு விஷயங்களையும் வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி வந்து கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் வந்து கல்லீரல்ல தான் உற்பத்தி ஆகுது. கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ்னா பிளட் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு அடிப்படுது, அங்க ஒரு வெட்டுக்காயம் எடுக்குது அப்படின்னா அந்த ரத்தம் வந்து உறையணும். அப்படி உறையலைன்னா யோசிச்சு பாருங்க, ரத்தம் அப்படியே லீக் ஆயிட்டே இருக்கும். நம்ம எவ்வளவு நேரம் வந்து கையை வந்து அமுத்தி பிடிச்சிட்டே இருக்க முடியாது. ரத்தம் வந்து சில வினாடிகள் சில நிமிஷத்துக்குள்ளார வந்து அது உறையின்ற மாதிரி வந்து இருக்கு. சோ அந்த கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் வந்து கல்லீரல்ல தான் வந்து உற்பத்தி ஆகுது. சோ கல்லீரல் வியாதி இருக்கவங்களுக்கு அந்த கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் அளவு ரொம்ப குறையறதுனால ஒரு வேளை ப்ளீடிங் ஏற்பட்டால் போய்கிட்டே இருக்கும் ரத்தம். நம்ம வந்து அந்த கிளாட்டிங் ஃபேக்டர்ஸை செயற்கையா நம்ம வந்து ஏத்த வேண்டியதா இருக்கும். சோ அதுவும் வந்து ஒரு முக்கியமான வேலை.